நடிகரும் தேமுதிகவின் கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் மரணத்திற்கு இதுதான் காரணம் என மருத்துவமனை வெளியிட்டிருக்க அறிக்கை தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அந்த அறிக்கையில என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கொரோனாவே இல்லை, விஜயகாந்தின் இறப்பிற்கு இதுதான் காரணமாம். மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கை சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்தின் உடல்நலம் குறித்து தான் செய்தி அதிகமாக வைரலாகி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இவர் உடல்நலக் குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வருகிறார். அதோடு இவர் அடிக்கடி தொடர்ந்து சிகிச்சை சென்று வருகிறார். இப்படி இருக்கும் கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்கள் இருமல் சளி அதிகமாக உள்ளதால் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு இருந்தது. இதனால் இவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தாங்க. விஜயகாந்தின் நுரையீரல் பிரச்சனை இருப்பதால் அவருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சில தினங்களுக்கு முன்பு மியாட் மருத்துவமனையிலிருந்து விஜயகாந்தின் உடல்நலம் குறித்தும் அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் விஜயகாந்தின் உடலில் முன்னேற்றம் ஏற்பட்டது. ஆனால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக அவருடைய உடல்நிலை சீராக இல்லை. அவருக்கு நுரையீரலுக்கான சிகிச்சை வழங்கப்படுவது. இதனால் அவர் பதினாலு நாட்கள் மருத்துவமனையில் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தாங்க. இதை அறிந்த விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீர் மல்க கதறி அழுதிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பலருமே இவர் விஜயகாந்திற்காக கோயில்களில் உடல்நலம் தல தேறி மீண்டு வர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளும் அபிஷேகங்களும் செய்து வந்தாங்க. இந்த அறிக்கையின் வாயிலாக விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன ஆனது என்று நிறைய பிரபலங்கள் ரொம்பவே குழம்பி போனாங்க. கடந்த சில வாரமாகவே சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்தின் உடல்நலம் குறித்து தான் செய்தி தான் அதிகமாக வைரலாகி வந்தது. அதில் விஜயகாந்தின் உடல்நலம் குறித்து மோசமான வதந்திகள் பரவியிருந்தது. ஆனால் ஆத்திரமடைந்த பிரேமலதா செய்தியாளர்களை சந்தித்து விஜயகாந்த் உடல்நலம் குறித்து பேட்டியளித்திருந்தாங்க. விஜயகாந்த் உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. பிரபலங்கள் பலருமே விஜயகாந்தை நேரில் பார்க்க சென்றிருந்தாங்க. மேலும் கடந்த பதினொன்னாம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பி இருக்கிறார். அவர் பூரண நலம் குணமடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க பிரேமலதா விஜயகாந்த் அவங்க. இப்படி இருக்கும் நிலையில தேமுதிக கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் பொருளாளராக இருக்கும் பிரேமலதாவிற்கு தேமுதிகவின் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கட்சியின் பொது பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த கூட்டத்திற்கு விஜயகாந்த் அவர்கள் அழைக்க அழைத்து வரப்பட்டாரு. அந்த கூட்டத்துல விஜயகாந்த் அவர்களை பார்த்து தொண்டர்களால் கதறி அழுத வீடியோ சோசியல் மீடியாவில் அண்மை காலமாக பரவுச்சு. இன்ன என்னது இது, கேப்டன் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று நிறைய பிரபலங்களும் ரொம்பவே கண்ணீர் மல்க வீடியோல வெளியிட்டிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில சமீபத்துல நடிகர் விஜயகாந்த் மீண்டும் சிகிச்சைக்காக நேற்று இரவு அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில இன்று காலை அவர் பாத்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி காலமாகிறாரு.
அவருக்கு கொரோனா தொற்று ஏற்படாமல் காலதாமதமாக கூறப்பட்டு வந்த நிலையில் நிலையில் மியாட் மருத்துவமனை அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தது. அதில் அவருக்கு நுரையீரல் அலர்ஜி ஏற்பட்டிருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. இவர் ஒன்றும் கொரோனானால இறந்து போகல, இவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் இறந்து போயிருக்கிறார் என்று அந்த மருத்துவமனை அறிக்கை குறிப்பிட்டிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.